தமிழகம் தற்போதுள்ள நிலையில் திமுக ஆட்சி எப்போது வீட்டுக்கு போகும் என மக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் முழுவதுமாக தோல்வியடைந்து விட்டது. போதை வஸ்துக்கள் புழக்கம் அதிகமாகியுள்ளது. இப்போது இந்த போதை கலாச்சாரம் பள்ளி கல்லூரிகள் உள்பட பல பகுதிகளிலும் போதை நுழைந்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் என்பவர் இரண்டாயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைதாகியிருக்கிறார். திமுக கவுன்சிலரின் மகன் போதைப் பொருள் தயாரித்து விற்பனை செய்திருக்கிறார். அதேபோல் சமீப காலங்களில் பெண்கள், சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பல பகுதிகளிலும் பெண்கள், சிறுமிகள் வன்கொடுமை செய்யப்படுவதும் மக்களிடையே அச்சத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வருகிறது. அதுவும் கிருஷ்ணகிரியில் பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை, அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை என திமுக ஆட்சியில் குற்றச்சம்பவங்கள் அதிகமாகி வருகிறது. விலைவாசி, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, போதை வஸ்துக்கள், அரசு ஊழியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், மழை வெள்ளம் என பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள் மக்கள். திமுக அரசோ இதையெல்லாம் கட்டுப்படுத்தாமல் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பு எறிந்த பாட்டியை தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி சென்னையில் நடைபெற்ற tamilnadu தனியார் பள்ளிகள் சங்கத்தின் தொடக்க விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் ஐநூறு அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அந்த பள்ளிகளுக்கு தேவையான கட்டமைப்புகள் அருகில் உள்ள தனியார் பள்ளிகளின் பங்களிப்புடன் நிறைவேற்றி தரப்படும் என தனியார் பள்ளிகள் சங்கம் நிறைவேற்றிய தீர்மானத்தை பாராட்டி நன்றி தெரிவித்தார். இதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் annamalai இன்று பல்வேறு கேள்விகளை எழுப்பி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் நேற்றைய தினம் நடைபெற்ற tamilnadu தனியார் பள்ளிகள் சங்கம் துவக்க விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒன்றான ஐநூறு அரசு பள்ளிகள் அவற்றின் அருகில் இருக்கும் தனியார் பள்ளிகளால் மேம்படுத்தப்படும் என்ற தீர்மானத்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வரவேற்றிருக்கிறார். ஐநூறு அரசு பள்ளிகளை மேம்படுத்தக்கூட தமிழக அரசிடம் நிதியில்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. தமிழக அரசின் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய். இது தவிர ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனும் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தனது தேர்தல் வாக்குறுதிகளில் சிதிலமடைந்த பத்தாயிரம் அரசு பள்ளி கட்டிடங்களை புதிதாக கட்டிக் கொடுப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக நான்கு ஆண்டுகள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. சமீபத்தில் மாவட்ட கல்வி அலுவலகங்களின் இணைய இணைப்பு கட்டணமான ஒன்று புள்ளி ஐந்து கோடியை கூட கட்டாமல் இணைப்பு துண்டிக்கப்படும் நிலைக்கு சென்றது பள்ளிக் கல்வித்துறை. கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி எங்குதான் செல்கிறது? நாட்டின் நாளைய தூண்களான மாணவ சமுதாயத்தின் கல்விக்கு கூட தனியார் அமைப்புகளிடம் உதவி கேட்கும் நிலையில் திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறதா?
அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தாமல் இந்த நிதியை என்ன செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு என்று annamalai கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் மத்திய அரசு சார்பில் அனைத்து மாநிலங்களுக்கும் மாணவர்களுக்கு ஹைடெக் லேபுகள் அமைக்கவும், கணினி அறிவியல் பாடம் கற்பிக்கவும், அதற்கான கணினி பயிற்சியாளரை நியமிக்கவும் சமக்ர சிக்ஷா திட்டம் மூலம் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி நிதி பல கோடிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிதியை பயன்படுத்துவதில் மத்திய அரசின் வழிகாட்டுதலை தமிழக கல்வித்துறை பின்பற்றவில்லை என குற்றச்சாட்டும் இருப்பதால் மத்திய கல்வி அமைச்சகம் நேரடியாக களத்தில் இறங்க உள்ளது என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.